Hello friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா புரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து சப்பாத்தி தான் போட வரேன். அதுக்கு தான் தொட்டுக்க செய்ய போகிறேன் வெள்ளை குருமா. வாங்க எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருள் சேர்க்குறேன்னு காமிக்கிறேன். அதுக்கு ஒரு மிக்சி சாறு எடுத்திருக்கேன். எடுத்துக்கிட்டு ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். ஒரு மூடி தேங்காய், ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை,
மன்னார்குடின்னா இதானா மன்னார்குடி?
ஒரு அரை ஸ்பூன் கசகசா, ஒரு பத்து முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூனு சோம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம். இப்போ ஒரு நாலு பச்சை மிளகா எடுத்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. நான் ஒரு நாலு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம ஒரு அடி அடிச்சுக்கிட்டு கொஞ்சம் மசி விட்டு அப்புறமா அந்த பச்சை மிளகா சேர்த்து அடிச்சுக்கிறேன். இதை போய் நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடுறோம். இப்போ எண்ணெய் சட்டி வச்சு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு பட்டை, ஒரு இலை தாளிச்சுக்கலாம். நல்லா சோம்பு பொரிஞ்சோடனே ஒரு மூணு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம். வெள்ளை குருமாவுக்கு வந்து நான் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு, நல்லா பெரிய உருளைக்கிழங்கா ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து நாலாக கட் பண்ணி அவிச்சு வச்சுருக்கேன். இதை இப்போ கையால் நம்ம உடச்சி விட்டுக்கலாம். இதில் வந்து நீங்கள் வந்து இந்த வெள்ளை குருமாவில் வந்து கேரட்டு கேரட்டு பீன்ஸு எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ வெறும் உருளைக்கிழங்கு மட்டும்தான் சேர்த்து செய்கிறேன். நல்லாயிருக்கும். வேறு காய் நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட இப்போ வெறும் உருளைக்கிழங்கு மட்டும்தான் இருக்குது, அதனால் உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்து செய்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குவோம். இஞ்சும் பூண்டும் நான் தட்டி வச்சுருக்கேன் அம்மியில், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி தட்டி வேணாலும் சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் ஏற்கனவே வச்சுருந்தீங்கன்னா அதை போட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க விட்டிங்கன்னா கலர் மாறி போயிடும். கலர் மாறினா உங்களுக்கு அந்த வெள்ளை கலருக்கு வராது. அதனால லைட்டாக வதக்கிக்கிட்டிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு வதக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோமா தேங்காய் எல்லாம் மற்றபடி ஜாமான் பொட்டுக்கடலை, கசகசா எல்லாம் போட்டு அதை அதில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் இதில் போட்டு சேர்த்து நம்ம அரைச்சிட்டோம். இப்போ கொஞ்சமாக சாறு கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா இதை கிளறி விட்டுட்டு நம்ம தேவையான உப்பை போட்டுக்கலாம்.
இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கு ஒரு பாடு நம்ம உருளைக்கிழங்கு போட்டு இறக்கிக்கலாம். நல்லாவே கொதிக்கட்டும். இப்போ இது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்க உடச்சி வச்சுருக்கோம், அவிச்சு உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து விட்டு ஒரு கொதி வந்தோடனே இது வெந்தது தான், அதனால் ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வேணாம். ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. அவ்வளோதான், வெள்ளை குருமா ரெடி ஆகிடுச்சு. இதில் தக்காளி கிக்காளி மிளகாத்தூள் மல்லித்தூள் எதுவுமே நான் சேர்க்கலை. நான் சேர்த்தது என்னமோ அதை உங்கள்கிட்ட கரெக்டாக காமிச்சிருக்கேன். இதே மாதிரி பார்த்து நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும் சப்பாத்தி பூரிக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிருக்கு. சப்பாத்தி போட்டால் சாப்பிட வேண்டியதான். அவ்வளோ வாசமாக நம்ம நல்லா கசகசா முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்துருக்கோமா, முந்திரியெல்லாம் நல்லா சூப்பராக வாசமாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சப்பாத்தி போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாமே வீட்டில் உள்ள பொருட்கள் தான் போட்டு பா செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடுறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் தான் உங்களை நம்மளுக்கு சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கோ பூரிக்கோ இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்லாம். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்கிக்கிறேன். குருமா ஊற்றியாச்சு. வெள்ளை குருமா சூப்பராக இருக்குப்பா. இந்த கல்யாண கடையிலலாம் சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட்டில் இனிச்சிக்கிட்டு நல்லாயிருக்கு,
நல்லா இருக்கா? ம். ம்.
சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் இந்த குருமா, வெள்ளை குருமா நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.